வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இந்த ஜீவா சினிமால இப்ப நடைபெற்று கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நடிகர் பவன் கல்யாண், நடிகர் மட்டுமல்ல ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர், அப்புறம் நம்ம ஊரு கார்த்திக், நம்ம நடிகர் கார்த்திக், அதற்கு பிறகு கன்னட நடிகர், கன்னட நடிகர்னு சொல்ல முடியாது, தமிழ்நாட்டிலையும் நல்லா அறியப்பட்டவர் தான் பிரகாஷ்ராஜ். இந்த மூன்று பேரும் சினிமா நடிகர்கள் தான். இந்த மூணு பேரையும் சினிமா எந்த அளவுக்கு ஆட்டி வைக்குது, அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் எந்த அளவுக்கு ஆட்டி வைக்குது, அந்த அரசியலும் சினிமாவும் சேர்ந்து அவங்க சமூகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ப்ளூ சட்டை மாறனும் கம்பைன் பண்ணி ஒரு செம்ம கலாயான ஒரு பதிவையும் போட்டிருக்கிறாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியும். லட்டை பத்தி கார்த்திகிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவர் ஆந்திரால தன்னுடைய பட ப்ரொமோஷனுக்காண்டி போயிருக்காரு. அங்க போய் லட்டை கேட்டோன்னா அவர் லட்டுங்கிறது இப்போ ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா போய்கிட்டு இருக்கே, அதை பத்திலாம் கேட்காதீங்க அப்படின்னு இருக்காரு. உடனே எல்லாரும் சிரிச்சிருக்கிறாங்க. என்னால லட்டு இப்போ என்ன இஷ்யூ போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியறதுனால லைட்டா சிரிச்சிருக்கிறாங்க. உடனே பவன் கல்யாண் வந்து லட்டு இது ஒரு புனிதமான உணவு, அந்த திருப்பதியில கொடுக்குற புனிதமான இது பிரசாதம், இது உங்களுக்கு சிரிப்புக்குரியதா இருக்கா? கார்த்தி இப்படி லட்டு ஒரு சென்சிட்டிவான விஷயம், அதை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அந்த அரங்கில் இருந்து எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. இது ஆந்திராவில் நடந்த சம்பவம். உடனே பவன் கல்யாண், அந்த மாநிலத்தின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், சினிமா நடிகர், பிரபல சினிமா நடிகர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, அது என்ன லட்டுன்னு எல்லாரும் சிரிக்கிறீங்க, அது வந்து திருப்பதியினுடைய வரப்பிரசாதம், அது வந்து ஒரு அவ்வளோ புனிதமான பொருள், ஒரு ஹோலி ஃபுட் அது, அதை வந்து என்ன நீ சிரிக்கிற பழக்கம். சனாதனத்தை பற்றி பேசும் போதெல்லாம் 1000 முறை 100 முறை யோசித்துக்கணும். கார்த்திகன் ஒரு நடிகர் தான், இருந்தாலும் இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ற கேலி பண்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அவர் கார்த்தி உண்மையிலேயே ஷாக் ஆயிருப்பாரு, என்னடா நம்ம கேலி பண்ணோம், லட்டுனா சென்சிட்டிவான பொருள் தானே சொன்னோம், அதுக்கு எதுக்கு இவர் நம்ம தெலுங்கு நண்பர் இவ்வளவு கோவிச்சுக்கிறாருன்ற, ஐயா மன்னிச்சுக்கோங்க ஐயா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லையா, நான் ஸ்ரீ வெங்கடாஜலபதியோட பக்தரியா அப்படின்னு அவர் உடனே மன்னிப்புலாம் கேட்டார். அவர் மன்னிப்பு கேட்டது தமிழர்கள் மத்தியில ரொம்ப கொஞ்சம் ஒரு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திடுது. என்னடா ஒரு தமிழன் ஒரு நடிகர் கார்த்திக்கு தான் செய்யாத தப்புக்கு போய் மன்னிப்பு கேட்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. புதிய தலைமுறை ஊடகத்துல கூட அந்த காடுல அதை போட்டு வடிவேலு, எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும், என்ன விஷயம் சொல்லுங்கடா, நான் தான் எந்த தப்பும் செய்யலையடா, எந்த தப்புக்குடா நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வடிவேலு சொல்லுவாப்ல, இல்ல எந்த வேலைக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லுங்கடா, எந்த வேலைனே தெரியாம என்னை போட்டு நொய் நொய்னு அது சரிப்பட்டு வர மாட்டான் சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்றீங்க பாரு, அதான்டா என்னால தாங்கிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து வடிவேல் நிலைமைக்கு மாறின மாதிரியான ஒரு இதை வந்து புதிய தலைமுறையில போட்டாங்க. செய்யாத தப்பிற்கு மன்னிப்பு கேட்கின்ற நிலை உங்களுக்கு வருகிறதா அப்படின்னு போட்டு அந்த கார்டை நீங்க பார்த்துருப்பீங்க, புதிய தலைமுறையில அந்த கார்டை போட்டிருந்தாங்க. உடனே ப்ளூ சட்டை மாறணும் அதை போட்டு கலாச்சிருந்தாரு. உனக்கு உன் படம் ஓடணும், அதுக்காண்டி இவன்ட்டெல்லாம் நீ மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு புளுச்சட்டை மாறன் கலாய்க்கிற மாதிரி ஒரு படத்தை, கவுண்டமணி படத்தை ஒன்று போட்டு ட்விட்டர்ல அவர் ஒரு மரண கலாய் கலாய்ச்சிருந்தார். அது மட்டும் இல்லை, சினிமாலேயே ஓவரா பண்ணுவாப்புல பவன் கல்யாண், இப்போ காமெடிங்கிற பேர்ல பயங்கர இது பண்ணுவாப்புல. அவர் ஒரு ஆளு, அவர் கேட்டாருன்னு அவர்கிட்ட மன்னிப்பு வேறையா, ஐயோ அப்படிங்கிற மாதிரி புளுச்சட்டை மாறன் வந்து கலாய்ச்சி விட்டார். புளுச்சட்டை மாறன் எப்பவுமே ஒரு நடிகர்களை வந்து அசால்ட்டா கலாய்ப்பாரு. அந்த விதத்துல இந்த பவன் கல்யாணுடைய இந்த ஆட்டிடியூடை கலாய்ச்சிட்டு அதுக்கு நம்ம ஆளு கார்த்திக் மன்னிப்பு கேட்டதையும் கலாய்ச்சி விட்டுட்டார். இப்ப ப்ளூ சட்டை மாறன் சொன்ன அந்த ஒரு விஷயம் தான் இங்க உண்மை. ஏன்னா இவர்களுக்கு படம் ஓடணும், பட ப்ரொமோஷனுக்காண்டி இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்கங்கிற நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் அவர் பதிவு செஞ்சிருந்தார். ஏன்னா படத்தை நீங்க வியூ தான் பண்ணணும், ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு அவர் சொன்னதையும் ப்ளூ சட்டை மாறன் எடுத்து போட்டிருக்கிறார். அப்ப இவர்களுக்கு இப்ப இந்த வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்குள்ளேயே அந்த படத்தை பற்றி ஒரு டாக்கை உருவாக்கி வெள்ளிக்கிழமை மக்களை திரள் திரளா தேட்டருக்கு வர வச்சிடணுமே தவிர அதுக்காண்டி அவங்க மன்னிப்பு கேட்பாங்க, மறந்துடுவாங்க, சில விஷயங்களை கொண்டாடுவாங்க, சிரிப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் ப்ளூ சட்டை மாறன் இதுல காமிச்சிருக்காரு. ஏன்னா பவன் கல்யாணம் ஒரு ஆள்னு அவர்கிட்ட போய் நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்கணுமா, அதுவும் செய்யாத தப்புக்கு அப்படிங்கிறது தான் ப்ளூ சட்டை மாறனுடைய வாதம். ஸோ சினிமா நடிகர்கள் தங்களுடைய படம் ஓடணுங்கிற அந்த கான்செப்டை வச்சு அவர்கள் என்ன வேணாலும் அந்த நேரத்தில் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இப்போதைக்கு ஆந்திரால அந்த படம் ரிலீஸ் ஆகணும். ஏன்னா அவங்க பாட்டுக்கா கார்த்தி வந்து ஆந்திர சென்டிமெண்ட்டுக்கு எதிரானவர், திருப்பதி கோவிலுக்கு எதிரானவர், இந்துக்களுக்கு எதிரானவர், இப்படி எதையாவது அவனை கிளப்பி விடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட வட இந்தியாவினுடைய இன்னொரு வடிவமாக தான் ஆந்திரா இருக்கிறத பாக்குறேன். ஏன்னா ஒரு துணை முதலமைச்சரே வந்து ஒரு மதச்சார்பின்மை இல்லாம சனாதனத்தை காப்பதற்கு ஒரு வாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறாரு, இது ஒரு தேசிய பிரச்சனைங்கிறாரு. அப்ப என்னடா இது, ஒரு துணை முதலமைச்சர் பேசுற பேச்சா இது? யாராவது அங்க இருக்கக்கூடிய ஏதோ மத அமைப்புகள் இப்படி பேசினா பரவாயில்ல, ஒரு துணை முதலமைச்சர் நான் வந்து இந்து தர்மத்தை பாதுகாக்கணும், மசூதியை சர்ச்செல்லாம் யாராவது இப்படி பேசியிருந்தா விடுவீங்களா அப்படிங்கிறாரு. கரெக்டா சங் பரிவார்கள் என்ன பேசுவாங்களோ, வலதுசாரிகள் என்ன மாதிரி விமர்சனம் வைப்பாங்களோ அதே மாதிரி பவன் கல்யாண் பேசுறாரு. ஸோ இத்தனை ஆண்டு காலமா அவர் ஒரு நடிகராக தான் பார்த்தோம். ஆனா அவரும் ஒரு சங் பரிவார் தோழராகத்தான் இது நம்மிடம் இருந்திருக்கிறார் என்கிற விஷயத்தை வந்து ரொம்ப அப்பட்டமா வெளியே வந்திருக்கு. ஸோ ஒரு பாஜக கூட்டணி அரசுங்கிறது அவங்க 100 விழுக்காடு அங்க நிரூபணம் செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் ப்ளூ சட்டை மாறன் வந்து போட்டு கலாய்ச்சிருக்கிறார். ப்ளூ சட்டை மாறன் ஒரு மாதிரியா கலாய்ச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் பவன் கல்யாணம் ஒரு பல்ட்டி அடிச்ச மாதிரி அடிச்சு என் அன்பு நண்பர் கார்த்தின்னு அவர் ஒன்று இறங்கி வந்து எனக்கு அவர் மீது கோபம் கிடையாது, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி ஒன்று போட்டிருக்கிறாங்க. என்னன்னா சினிமா நடிகர்கள் இவ்வளவுதான். அவங்களுக்கு அன்னைக்கு பேசணும், அன்னைக்கு படத்துக்கான மார்க்கெட்டு, அன்னைக்கு அவங்களுக்கு அரசியலுக்கான மார்க்கெட்டுக்கு என்ன தேவையோ அதை பேசுவாங்க, கோவப்படுவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. அப்ப இதில் ஒரு உள்ளீடற்ற அரசியல் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறத தான் இந்த வடிவங்கள். கார்த்திக் உடனே செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்டது, பவன் கல்யாண் உடனே எகிர்னது, அதுக்கப்புறம் அவரே இறங்கி வந்தது, அப்புறம் திடீர்னு அவரே மசூதி சர்ச்சை பத்திலாம் பேசுனது, இந்துக்களுக்கு ஒரு அவமரியாதைன்னு லட்டுல கலந்தது. இதுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு நிர்வாக முறைகேடு நடந்திருக்கு, ஒரு கலப்படம் நடந்த ஒரு இந்துக்கள் பிரச்சனையா மாத்துறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற டோன்ல எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப பவன் கல்யாண் தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் இன்னொரு நடிகர் பிரகாஷ்ராஜ் இதை ரொம்ப ஒரு பகுத்தறிவோடு எதிர்கொண்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறாரு, மாட்டு கொழுப்போ பன்னி கொழுப்பு மீன் எண்ணெய் இதையெல்லாம் கலந்துருக்கிறாங்கல்ல, கண்டுபிடிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? நீங்க தான் நிர்வாகத்துல இருக்கீங்க, நடப்பது உங்களுடைய ஆட்சி. கடந்த ஆட்சியில கலந்தாங்க ஐயப்பா, உங்க ஆட்சி நடக்குதுல, அதை கண்டுபிடிங்க, யார் செஞ்சாங்கிறது கண்டுபிடிச்சு அதுக்கு உரிய நீங்க தண்டனையை தாங்க. அதை விட்டுட்டு இது இந்துக்களுக்கு ஏற்பட்ட அவமானம்னா இதுல எங்க இந்துக்களுக்கு அவமானம் இருக்கு? இதை கண்டுபிடிக்காம விட்டது யாரு? இதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? இப்படிங்கிற டோன்ல தான் நீங்க செயல்படணுமே ஒழிய இதை போயிட்டு ஒரு மதச்சார்பற்ற நாட்டுல போய்கிட்டு இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, சர்ச்சு மசூதியில நடக்குமா, சனாதனத்தை பாதுகாப்பதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாஜக நண்பர்களை அழைக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கிண்டலா அவர் போட்டிருந்தார். இதுக்கு உங்க மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நண்பர்களுக்கு நன்றின்னு அவர் கிண்டலா பிரகாஷ்ராஜ் போட்டிருந்தார். என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க அவங்களுடைய குரலா ஒலிக்கிறீர்கள் அப்படிங்கிறத தான் பிரகாஷ்ராஜ் இந்த இடத்துல வந்து சுட்டி காட்டுகிறார். ஸோ மூன்று நடிகர்கள், அவர்களுக்கு பின்புலம் இருக்கக்கூடிய சித்தாந்தம், அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியாபாரம், இதுதான் இவர்களை இயக்குது. இதில் மக்கள் அக்கறையோ சமூக அக்கறை அப்படிங்கிற மாதிரி நீங்க பார்க்க முடியாது. இது எல்லாமே 3 நாளைக்கு பிறகு வரப்போற படத்தினுடைய வெற்றிக்காகவும் ரிலீஸுக்காகவும் தான், வேற வழியே இல்லை. ஆந்திரால பெரிய மார்க்கெட் இருக்கு, கார்த்திக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு, சூர்யா ஏன்னா ஹரி படம்லாம் நடிச்சு நல்லா மசாலா படம், சிங்கம் இதெல்லாம் தெலுங்கு பீப்புளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கு. பட் இப்போ வரப்போற இந்த படம் ஆந்திரால எடுபடுமான்னு தெரியாது. ஏன்னா இது ரொம்ப ஸ்லோவா ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இருக்கு, ரொம்ப ஒரு சாஃப்டா போற மாதிரி இருக்கு. ஆந்திரா பீப்புளுக்கு எப்படின்னு தெரியல. இருந்தாலும் ஆந்திரால ரிலீஸ் ஆகணும்ல, அதுக்காண்டி அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. பிரகாஷ்ராஜ் தான் இதை அறிவுபூர்வமா கேட்டிருக்காரு, எகிரி அடிச்சிருக்காரு. என்னங்க பவன் கல்யாண் என்ன ட்விட்டர்ல துணிச்சலா போட்டுட்டு நான் ஃபாரின் போயிருக்கேன், அதை வந்துட்டு உங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. எல்லா நண்பர் தான் நம்ம, ஆனா அதுக்காக இதுக்கு எதுக்கு ஒரு மதச்சார்பு நாட்டுல மத பிரச்சனை மாதிரி எடுக்கிறீங்க, சம்மந்தம் சம்மந்தம் பதில் சொல்றீங்க. லட்டு அதுல கலந்துருந்தா அதை கண்டுபிடிக்க வேண்டியது யாரு, அந்த பொறுப்புல இருக்கீங்க, நீங்க கண்டுபிடிங்கன்னு தான் நான் சொன்னேனே ஒழிய வேற எதுவுமே சொல்லலை அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ பவன் கல்யாணுடைய ஆட்டிடியூட், பவன் கல்யாண் உடனே என்ன மாதிரியான இது எடுக்கிறாரு, உடனே ஒரு பரிகார பூஜை. அவர் இங்க படியெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த படியில லட்சக்கணக்கான பேர் ஏறி போயிட்டு லட்டு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறான். நீங்க கலந்துருச்சுன்னு சொன்னோன்னா லட்டு யாரும் பதறிக்கிட்டு சாப்பிட்றது நிப்பாட்டல, லட்டு விற்பனை நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க, லட்டு எல்லாரும் அமோகமா தான் வாங்குறாங்கிறாங்க. இவர் தான் ஐயோ தீட்டுப்பட்டுருச்சே தீட்டுப்பட்டுருச்சே பவன் கல்யாண் தான் படியெல்லாம் கழுவிட்டு இருக்காரு இல்லையா, அப்ப ஏறி போய் தாண்டி போயிட்டு இருக்கானு லட்டை கொடுங்க அப்படின்னு. அப்போ மக்கள் இயல்பாக இருக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க, யதார்த்தம் என்னன்னு தெரிந்து கொண்டுதான் மக்கள் இருக்கிறாங்க. திருப்பதி கோயிலுக்கு போனாலும் சர்ச்சுக்கு போனாலும் மசூதிக்கு போனாலும் அவன் இயல்பாக என்ன அரசியல் எது சமூக புறவியல்ங்கிறது இயல்பா இருக்கு. ஆனா இந்த மாதிரியான சில அரசியல்வாதிகள், நடிகர்கள் இவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா இதை தங்களுடைய அரசியல்ல என்ன பண்ண முடியும், இது ஒன்னே ஒரு இந்துக்களுக்கு ஆபத்துன்னு பேச முடியுமா இதுல நம்ம ஒரு மார்க்கெட், நம்ம அரசியல் கட்சிக்கு செல்வாக்கை ஏற்றிக்க முடியுமான்னு பாக்குறாங்கிறது தான் இந்த இடத்தில் உண்மை. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. தமிழ்நாடு, தமிழர்கள் ஒருபோதும் பவன் கல்யாண் போன்றவருடைய அரசியலை ஏற்றுக்கொள்ளாதுங்கிறது தான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது. ஆன்மீக அரசியல் பேசின ரஜினி கூட அரசியலுக்கு வரல. இங்க வந்து ஆன்மீகம், இந்த இந்துக்களுக்கான ஆட்சி, மற்ற மதத்திற்கான ஆட்சி எதுவுமே இங்க எடுபடாது. இங்கு தமிழர்களுக்கான ஆட்சி தான், மக்களுக்கான ஆட்சி. இப்படி சொன்னாதான் நிற்க முடியும் ஒழிய பவன் கல்யாண் மாதிரி மதத்தை கையில் எடுப்பது, கோவிலை கையில் எடுப்பது, கடவுளை கையில் எடுப்பது தமிழ்நாட்டில் எந்த சினிமா நடிகர்கள் கனவு கண்டாலும் இங்க நடக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கு. இருந்தாலும் இந்த சினிமா நடிகர்கள் பேசியிருப்பதற்கு பின்னால் உள்ள அரசியல், அவங்க மன்னிப்பு கேட்டாலும் கோவப்பட்டாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிட்டேன். இது போன்ற பல்வேறு சினிமா குறித்த செய்திகள், சினிமாவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்னு பல்வேறு தரவுகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.